ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம், என்ன டாபிக்னா திருக்குறள். திருக்குறள் எல்லாத்துக்குமே தெரியும். திருக்குறளை யார் எழுதுனா அப்படின்னா திருவள்ளுவர். அவரை என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா தெய்வப்புலவர். அவரை நிறைய பேரில் சொல்கிறோம். நம்ம இப்போ பார்க்குறது தெய்வப்புலவர் என்று போற்றப்படும் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது தான் திருக்குறள். திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரம் இருக்குது. ஒரு ஒரு அதிகாரத்தில் 10 குறள் இருக்குது. மொத்தம் 1330 திருக்குறள் இருக்குது. ஓகேவா? திருக்குறளில் 3 பிரிவு இருக்குது. என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இப்படி 3 பிரிவு இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் உள்ள பிரிவுகளும் அது எத்தனை அதிகாரங்களுன்ற பற்றி. முதல் பிரிவு வந்து அறத்துப்பால், அதிகாரம் 1லேருந்து 38 வரை இருக்குது. இரண்டாவது பிரிவு வந்து பொருள்பால், 39லேருந்து 108 வரை இருக்குது. மூன்றாவது வந்து காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால், அதிகாரம் வந்து 109லேருந்து 133 வரைக்கும் இருக்குது.